வணக்கம் கோவை மக்களே, மீண்டும் மித்ரன் சார்பாக அஜித் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த இந்த வீட்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் அவினாஷி ரோட்லேருந்து வெறும் ஃபைவ் மினிட்ஸ் ரீச் ஆகிற மாதிரி, அதுவும் கதிர் காலேஜ் ஆர்ட்ஸுக்கும் இன்ஜினியரிங்க்கும் நடுவில் சூப்பரான, அதாவது சீக்கிரமாக ரீச் ஆகிற மாதிரி ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் சரி, அண்ட் நீங்கள் ரெசிடென்ஷியலாக இருக்கட்டும் சரி, ஒரு தார் ரோட்டுக்கு மேலே வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில், அதாவது ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்து கிழக்கு வாசல் வச்ச ஆயிரத்தி நூற்றம்பது square feet build up area கொண்ட ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல், அதாவது நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வீடு வாங்கி தர வேண்டியது எங்கள் பொறுப்புன்னு நான் எப்போவுமே சொல்லுவோம். அந்த பொறுப்போட நான் இந்த வீட்டை பற்றி இன்றைக்கி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடு யாரெல்லாம் வாங்கலாங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அவினாஷி ரோட்டை விரும்புகிறீங்க அண்ட் I T park base பண்ணி வரீங்க and school, college and travel எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி ஒரு பக்காவான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு நாற்பது அடி ரோட்டுக்கும் இருபத்தி மூணு அடி ரோட்டுக்கும், அதுவும் தார் ரோட்டுக்கு மேலேயே இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட எலிவேஷன் பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஒரு மைல்டு கலர் காம்பினேஷனும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பேஸ் பண்ணி இந்த எலிவேஷனை பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்ட்ரக்சரல் பெயிண்டிங் அண்ட் கார்னருக்கு ஸ்ட்ரைப்ஸ்லாம் கொடுத்து அங்கங்கே பூ டிசைன் கொடுத்து அண்ட் ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து பிரம்மாண்டம் பண்ணியிருக்காங்க இந்த எலிவேஷனில். ஃபார்ட்டி ஃபீட் ரோடுக்கு பக்கத்தில் அவுட்டோர் கார்டனிங் ஏரியாவுக்கு உண்டான ஸ்பேஸும் இருக்குங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற கார்டனிங் வைக்கணுங்கிறவங்க அவுட்டோர் நீங்கள் கிழக்கு பார்த்தும் வச்சுக்கலாம், இல்லை நார்த் ஃபேஸிங் சைடுமே நீங்கள் நல்ல வாழை மரம் இல்லை அந்த மாதிரி ஏதாவது வைக்கணும்னா இந்த மண்ணுக்கு உங்களுக்கு பக்காவாக வளருங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் வீட்லேயே நீங்கள் ஒரு தோட்டம் கூட ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இடமும் அமைஞ்சிருக்கு, இந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area பண்ணி செமி ஃபர்னிஷ்டாக இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. வீட்டோட டோர் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டீல் அயன் டோர் கொடுத்துருக்காங்க. அது டாடா ஸ்டீலில் பண்ண டோருங்க. உள்ளே வந்ததும் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய கார் பார்க்கிங், அது கூட நீங்கள் டூ வீலர் நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம். அண்ட் போர் ஃபெசிலிட்டி அண்ட் நல்ல தண்ணிக்கு உண்டான கனெக்ஷனும் தொட்டி ச வாட்டர் சம்பும் இங்கே ஜலமூலையில் அமைச்சிருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு மேலே ஃப்யூச்சரில் வீடு கட்டினாலும் இந்த இடத்துல வெளியே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே அவுட்டோர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே ரெண்ட்டுக்கு விடுறதுக்கு வீடு கட்டினாலும் இந்த இடத்துல அழகாக கட்டலாங்க. ஸோ இப்போ இந்த வீட்டோட ஜலமூலையில் தனி தொட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஆறு அடி சைஸுங்கிற, அதாவது நிலவு பார்த்தீங்கன்னா ஆறு அடி, டோரோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூன்று அடியில் கொடுத்துருக்காங்க. த்ரீ கோட் தின்னர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கார்விங் பிளான்லாம் சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு உள்ளே வந்ததும் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பக்காவான ஃபுல்லாக ஹால் நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, யூட்டிலிட்டி பண்ணுற மாதிரி அழகாக அந்த ஹால் அமைஞ்சிருக்குங்க. டைல்ஸோட சைஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்கள. அண்ட் ஒயிட் கலர் பேஸ்ட், அதான் ஆஃப் ஒயிட்டில் பிளான் பண்ணியிருக்கனால வீடு ரொம்ப வெளிச்சமாக இருக்குங்க. அண்ட் மேலே உங்களுக்கு ரூஃபில் பார்த்தீங்கன்னா லைட்டிங் செட்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட் அங்கங்கே இருக்குது, ரெண்டு டியூப் லைட் இருக்குது. ஸோ இந்த ஹால் ரொம்ப வெளிச்சமாக இருக்கணும் எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த வீட்டில் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா அழகாக ரொம்ப கிராண்டாக இல்லைனாலும் சிம்பிளாக யூனிக்காக இருக்குங்க. இந்த T V unit. T V unit பக்கத்துலேயே பூஜா ரூம் சூப்பர், அதாவது உட் ஃபினிஷிங்கில் சூப்பராக ஒரு ரெண்டு விநாயகர் சிலை பண்ண மாதிரி அண்ட் கீழே வந்து ஸ்லைடர் டோர் பண்ணுற மாதிரி அழகாக பூஜா ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ த்ரீ விண்டோ இருக்குது. அண்ட் இப்போது நம்ம கிச்சன் போய் பார்ப்போம். கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் பக்காவான கிச்சனுங்க. அண்ட் அதுலேயே டைனிங்குமே அமைஞ்சிருக்குங்க. ஸோ டைனிங் தனியாக அமைஞ்சிருக்கு, ஓப்பன் கிச்சன். அதுவும் அதுக்கு கிச்சனுக்கு யாருமே டோர் வச்சு தர மாட்டாங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு இண்டிவிஜுவல் டோர், அதாவது கிச்சன்லேருந்து ஸ்மோக்லாம் வந்து ஹாலுக்கு வந்து எஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தனி டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் you use பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை க்ளோஸ் பண்ணி வைக்கனாலும் பண்ணிக்கலாம். அண்ட் டேபிள் டாப் பார்த்தீங்கன்னா கிரேனைட், அதுவும் எலிஃபென்ட் பிளாக் கலரில் கிரேனைட் பண்ணியிருக்கீங்க. கிச்சனுக்கு உள்ளே எல்லாமே இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. செமி ஃபர்னிஷ்டாக உங்களோட வெசல்ஸ் எல்லாமே உள்ளே வைக்கிற அளவுக்கு உண்டான ஸ்பேசியஸாக சூப்பராக கேபினெட்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ டைனிங்கில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் தனியாக கொடுத்துருக்காங்க, அங்கங்கே செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஃப்ட் ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட அடிக்கடி யூஸ் பண்ணாத பொருள் எல்லாத்தையும் நீங்கள் மேலே வச்சுக்கலாம். இப்போ வீட்டுக்கே உரித்தான ஃபஸ்ட்டு பெட்ரூம், அதுவும் மாஸ்டர் பெட்ரூம் இப்போ போய் பார்க்க போகிறோம். இதோட டோர் பார்த்தீங்கன்னா குட் குவாலிட்டியாக இருக்குங்க. அண்ட் வாட்டர் ப்ரூஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டே டேமேஜும் ஆகாத அளவுக்கு பார்த்து பார்த்து கட்டின பக்காவான வீடுங்க. ஸோ ஹா பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் வார்ட்ரோப் எல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுக்காங்க, லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டடி டேபிள் அண்ட் கேபினெட்ஸ்லாம் இங்கேயுமே அமைஞ்சிருக்கு. ஸோ ஷோகேஸ்க்கும் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட மொபைல்ஸ் எல்லாமே உள்ளே வைக்கிறதுக்கு உண்டான சேஃப்டியான பிளேஸ் அமைஞ்சிருக்குங்க. இன் வார்ட்ரோப் ரெண்டு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உன் லாக்கர் செட் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. அண்ட் விண்டோஸ் யூட்டிலிட்டி, அதாவது விண்டோவை நீங்கள் யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுற அளவுக்கு உண்டான ஸ்பேஸும் இங்கே இருக்குது. இப்போ இந்த வீட்டோட அதாவது சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுங்கிற சைஸில் சூப்பராக டைல்ஸ் எல்லாமே கிளாஸி லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கலர் வைஸ் சூப்பராக இருக்குது. க்ளோசட் அண்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டி வச்சுருக்காங்க. அண்ட் வெளிச்சமாக இருக்குது பாத்ரூம். ஸோ இந்த பாத்ரூமில் அழகாக எல்லா ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம இந்த டூ பிஹெச்கேவோட செகண்ட் பெட்ரூம் பார்ப்போம். இது கிட்ஸ் பெட்ரூமுங்க. இங்கே காட் முதற்கொண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கேபினெட் இருக்குது. ஸோ ஸ்டடி டேபிள் இருக்குது. எவ்வளோ ஃபெசிலிட்டி இந்த கிட்ஸ் பெட்ரூமில் பண்ண முடியுமோ அவ்வளவும் மெருகேற்றி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸில் க்ளோசெட் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமில் ஃபேனுமே மாட்டி கொடுத்துருக்காங்க. எந்த வீட்லேயுமே இந்த மாதிரி ஃபேன்லாம் மாட்டி கொடுக்குறது இல்லை. செமி ஃபர்னிஷ்டில் ஃபுல்லி ஃபர்னிஷ்டில் மட்டும் தான் பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒரு பெட்ரூமுக்கு காட் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம டைல்ஸ் எல்லாமே அழகாக இருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த வீடு ரெண்டே முக்கால் சென்டில் ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணப்பட்ட டூ பிஹெச்கே செமி ஃபர்னிஷ்டு வீடுங்க. சூப்பரான வீடு. இந்த பக்காவான வீடு அமைஞ்சிருக்க இடம் நீலாம்பூர்லேருந்து வெறும் டூ கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் யாருக்குமே கிடைக்காத மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீட்டோட மாடிக்கு போய் பார்ப்போம். மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா போகிறதுக்குண்டான ஸ்டெப்ஸில் டைல்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஹீட்டரை ரெடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஹீட் இருக்காது. அண்ட் டம்மீஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் மேலே வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். ஏரியா பாருங்கள், சுற்றியுமே வீடு தாங்க. இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணுறதுக்கு மித்ரன்ஸ் ஹோமை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீட்டை வாங்கி தர வேண்டியது எங்கள் கடமை. ஸோ சீக்கிரம் வாங்க, நிறைய பேர் இந்த வீட்டை பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. ஸோ சீக்கிரம் வாங்க, இந்த வீட்டை வாங்கிட்டு போகலாம். Thank you, bye bye.